வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் அன்பிற்கினிய jeniro film voice YouTube தனியாக உங்களை சந்திப்பதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் 2023 எண்டில் நம்ம வந்துட்டோம். அதனால் வந்து 2023 இந்த வருஷம் வந்த சிறந்த தமிழ் படங்களை பற்றி ஒரு ரிவ்யூ தான் நம்ம கொடுக்க போகிறோம். இது வந்து சிறந்த தமிழ் படங்கள்லாம் வந்து கலெக்ஷன் மட்டும் சொல்ல போகிறது கிடையாது. இது வந்து கலெக்ஷன் அல்லாத நல்ல திரைப்படங்களை மட்டும் தான் தேர்ந்தெடுத்திருக்கோம். இதை விட கமர்ஷியலாக ஹிட்டான படங்கள் ஏகப்பட்ட படங்கள் இருக்குது. ஆனால் நம்ம அதை சாய்ஸ் பண்ணலை. அதனால வந்து சிறந்த படங்களை மட்டும் தான் சாய்ஸ் பண்ணியிருக்கோம். அப்படிப்பட்ட படங்களை நம்ம சாய்ஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஏதாச்சும் இந்த படத்தில் வந்து கருத்து வேறுபாடுகள் இருந்தோவோ வேற ஒரு படத்தை சொல்லணும்னா கூட நீங்கள் வந்து உங்கள் பின்னோட்டத்தை வந்து நம்ம கண்டிப்பாக நீங்கள் சொல்லலாம். நம்மளோட நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. சரி, இப்போ இந்த படத்துங்களை நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். அதாவது 2023 பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படங்கள் வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட படங்கள் வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு 7 படங்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம். ஏன் இந்த 7 படங்கள் எடுத்தோம்னா இந்த படத்தோட கதை, திரைக்கதை, ஆக்டிங்கு, மற்ற இந்த எல்லா விஷயங்களையும் வந்து ஒரு ஒரு பகுப்பாக வந்து இந்த படம் வந்து ஏன் வந்து பெஸ்ட்டாக இருக்குது, ஏன் நம்ம அதை சாய்ஸ் பண்ணுங்கிற விஷயத்துக்காக தான் நம்ம இந்த 7 படங்களையும் தேர்ந்தெடுத்தோம். இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து மக்களாலும் சிறந்த அங்கீகாரப்பட்டு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வசூலான ஆன படங்களாக இருந்தாங்க. சிறந்த அளவுக்கு பேசப்பட்ட ஒரு படமாக இருந்திருக்கு எல்லா வகையிலும். அதனால தான் அந்த படத்தை நம்ம தேர்ந்தெடுத்தோம். இப்போ முதல் படமாக நம்ம பார்க்கக்கூடிய படம் வந்து பார்த்தீங்கன்னா 2023 வந்த முதல் படமான தாதா. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கணேஷ் பாபு அவர்கள் தான் இயக்கியிருப்பார். இதனோட கதை வந்து ஒரு சின்ன சிம்பிள் கதை தான். அந்த ஒரு சின்ன லவ்வர்ஸ் வந்து 2 பேர் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள காதல் உருவாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிறு சிறிய கருத்து வேறுபாடுயின் காரணமாக அவங்க பிரிவாங்க. பிரியும் போது பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து அந்த லவ்வர்ஸில் வந்து அந்த ஃபீமேலாக இருக்கிறவங்களுக்கு கன்சீவ் ஆயிடுவாங்க. கன்சீவ் ஆனது பார்த்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து 2 பேரும் பிரியிற சூழ்நிலை வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து இந்த பையனுக்கு வந்து அந்த குழந்தைய கொடுத்துட்டு அவங்க வந்து பிரிஞ்சிருவாங்க. அவங்க ஏன் பிரியிறாங்க, என்ன எதுக்காக பிரியிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு கதை இருந்தாலுமே திருப்பி அவங்க சேர்ந்தாங்களா சேரலையாங்கிற ஒரு கதையும் வந்து பின்னோட்டமாக வந்து பின்னாடி விவரிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு கதையும் போட கொண்ட படம் தான் வந்து தாதா. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கவின் மற்றும் இன்னொருத்தவங்க ஃபீமேல் லேடாக பண்ணியிருப்பாங்க. இது கவினுக்கு வந்து ஒரு ஒரு கம்பேக் படமாக இருந்துச்சு. ஏன்னா கவின் வந்து நிறைய படங்கள் நடித்தாலும் இந்த படம் வந்து பெருசாக பேசப்பட்ட ஒரு படம். இது ஒரு டீசெண்டான ஒரு படம், ரொம்ப ஒரு எமோஷனலான ஒரு கனெக்டிவான படம் வந்து ரொம்ப நல்ல ஒரு வரவேற்கத்தக்க ஒரு படமாக இருக்குது வந்து. ஏன்னா கதையும் சரி திரைக்கதையும் சரி இது ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு படமாக இருந்துச்சு. குறிப்பாக வந்து இளைஞர்களாலும் ஃபேமிலியாலும் ரொம்ப ஒரு கவரப்பட்ட ஒரு படமாக இருந்தாலும் இந்த படம் வந்து ஒரு சூப்பரான படமாக நம்ம கருதப்பட்டு இந்த படத்தை நம்ம வந்து இதில் சாய்ஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லலாம். இப்போ ரெண்டாவது நம்ம பார்க்கக்கூடிய படம் என்னென்னு பார்த்தோம்னா வந்து அந்த படம் வந்து அயோத்திங்கிற படம். அது வந்து பார்த்தீங்கன்னா மந்திரமூர்த்தி அவர் தான் டைரக்ட் பண்ணிடுறாரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லோராலும் ரொம்ப ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு படம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல் குட் எமோஷனல் படம் தான் வந்து. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நம்மளை எமோஷனலாக கனெக்ட் ஆகின ஒரு படம் தான். அதாவது அயோத்தியிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு வந்து ஒரு பாத யாத்திரைக்காக வந்திருப்பாங்க. பாத யாத்திரை ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வந்திருப்பாங்க, வந்து கோயில் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக. அப்படி வந்திருக்கும் போது ஒரு ஆக்சிடென்ட் காரணமாக வந்து ஒரு ஃபேமிலியில் வந்து ஒருத்தவங்க அம்மா இறந்துருவாங்க. அவங்க ஹஸ்பண்டு அவங்க பிள்ளைங்க 2 பேர் வந்து எப்படி வந்து இந்த பிள்ளைய அந்த அவங்களோட பாடி எப்படி கொண்டு போகிறாங்கன்னு ஒரு கதைக்களம் தான் இருக்கும். அந்த பாடியை கொண்டு போகிறதுக்கு வந்து படத்தின் கதாநாயகனாக வந்து நம்ம சசிகுமார் அவங்க நண்பர்கள் எப்படி ஹெல்ப் பண்ணுறாங்க, மனிதநேயம் வந்து எப்படி வந்து இந்த உலகத்தில் வந்து எப்படி இன்னும் தேங்கி நிற்கிது, எப்படிப்பட்ட ஒரு உறவுகளை தான் வந்து நம்ம வந்து பாதுகாக்கணும், ஒரு விஷயத்தை வந்து எப்படி வந்து மனிதனுடைய மாண்புகள் வந்து நிறைய இடங்களில் கவனிக்கப்பட வேண்டியிருக்குங்கிற விஷயத்தை வந்து சூப்பராகவே போர்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. அதாவது இவர் ஒரு மொழியில் பேசுவார், தமிழ் மொழியில், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி மொழியில் பேசுவாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு கனெக்டிங் வந்து ஒரு மொழியில் இருக்காது. அப்படி இருந்துமே அவங்களுடைய ஃபீலிங்ஸை புரிஞ்சு இந்த கதை வந்து ரொம்ப ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும். ரொம்ப ஒரு என்கேஜ்மெண்ட்டாக கதையாக இருக்கும். கிளைமாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப கணக்கடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் குட்டான ஒரு விஷயத்தை வந்து இந்த படத்தில் ட்ராவல் பண்ணி பார்க்கலாம். ஒரு சூப்பரான படம் இல்லை. மந்திரமூர்த்தி வந்து ஒரு அட்டகாசமான ஸ்க்ரீன் பிளே கொடுத்துருப்பாரு. வந்து எல்லோரையுமே ஒரு ஃபீலாக வந்து நம்மளை வந்து எமோஷனலாக கனெக்ட் ஆகிற விஷயத்தை வந்து சூப்பராகவே ட்ராவல் பண்ணியிருப்பான்னு சொல்லலாம். அவ்வளோ நீட்டாகவே இதில் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருப்பார். சூப்பரான ஒரு ஒர்க் அவுட் கொடுத்த ஒரு படம். சசிகுமாருக்கு ஒரு கம்பேக்கான படம் சொல்லலாம். எவ்வளோ ஒரு ஏன்னா நிறைய படங்கள் அவருக்கு பெருசாக வந்து ஒர்க் அவுட் ஆகலை. அந்த படம் வந்து அவருக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு படமாக வந்துச்சு அவருடைய கேரியரில் சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான படம் தான் இந்த படம் வந்து. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய படம் தான் ரொம்ப முக்கியமான படம். அது என்ன படம்னு பார்த்தீங்கன்னா வந்து அது வேற யாரும் இல்லை, நம்ம இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களுடைய விடுதலை பார்ட் 1 தான். இந்த படமும் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட படம். ஏன்னா வெற்றிமாறன் படம் எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்பயும் ஒரு பரபரப்பு எப்பயுமே இருக்கும், ஒரு எதிர்பார்ப்பு அதிக விட அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தில் ஒன்று இருந்துச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கதையின் நாயகனாக வந்து சூரிய இருந்தார். சூரிய வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி ஆக்டர் தான் தெரியும். கதையின் நாயகனாக எப்படி ஒர்க் அவுட் ஆவார், அது செட் ஆகாம ஒரு பெரிய ஆச்சரியம் ஒன்று இருந்துச்சு. அதை வந்து சூப்பராகவே ஹேண்டில் பண்ணி கொண்டு போயிட்டார் சூரிய. அதை சூப்பராகவே செதுக்கி எடுத்திருப்பார் வந்து வெற்றிமாறன் சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை சம்பவத்தில் நடக்கப்பட்ட ஒரு கதை தான், உண்மையில் நடந்த கதை தான். அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து வாச்சாத்தில் நடந்த ஒரு கதை தான். ஒரு புத்தகத்தை நாவலை ஃபேஸ் பண்ணி தான் அந்த கதையை வந்து ஃபுல்லாக ட்ராவல் ஆகும். பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் வந்து விஜய் சேதுபதி ஒரு கேமியோ ரோல்னு சொல்ல முடியாது, ஒரு கெஸ்ட் ரோல் சொல்ல முடியாது, அப்படிப்பட்ட ஒரு சீனில் தான் வருவார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சூரி வருவார். அந்த சூரி பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து வேலை பார்ப்பார். ஒரு ஒர்க் ஷாப்புங்கிற ஒரு பெரிய போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் கொடுக்குற ஒரு டார்ச்சர் பண்ணி ரொம்ப ஒரு அதுக்கு ஒரு பயணப்பட்டு ரொம்ப வந்து அவங்கள ட்ரைன் பண்ணுற ஒரு இன்ஸ்டியூஷனில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார். அப்போ அங்கே இருக்க பழங்குடி மக்களுக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகளால் பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ்காரங்க அவங்களை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து விஜய் சேதுபதி வந்து அந்த ஏரியாவுக்கு வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு போராளியாக இருப்பார். அப்போ வந்து இவரை பிடிக்கிறதுக்காக அந்த போலீஸ் டீமும் வந்து மும்முரமாக இறங்கிட்டு இருக்காங்க. இவரை பிடிச்சாங்களா இல்லையா, சூரியை வச்சு இவங்க எப்படி டார்கெட் பண்ணுங்கிறது இந்த கதை. இந்த கதையை பார்க்கும்போதும் சரி, இந்த திரைக்கதை பார்க்கும்போது சும்மா மிரட்டி எடுத்திருப்பாப்புல வந்து வெற்றிமாறன் சொல்லலாம். செகண்ட் ஹாஃபும் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் சின்ன சின்ன லக்கிங் தெரியிருந்தாலும் கூட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பராக இருக்கும். குறிப்பாக வந்து இந்த படத்துக்கு வந்து இளையராஜாவோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. ரெண்டு பாட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சொல்லலாம். இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு, கேமரா, எடிட்டிங் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கதையும் காட்சியமைப்பும் திரைக்கதையும் ஆக்டிங்கும் சும்மா வேற லெவல் பண்ணி விட்டுட்டாப்புல வந்து சொல்லலாம். ரொம்ப சூப்பரான ஒரு படம் சொல்லலாம். ரொம்ப அட்டகாசமாக வந்திருக்கிற ஒரு படம் சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய படம் என்னன்னு பார்த்தோம்னா வந்து குட் நைட். விநாயக் சந்திரசேகர் அவருடைய இயக்கத்தில் வந்து மணிகண்டன் முக்கியமான ரோல் நடிச்ச இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த படம் வந்து ஒரு பக்கம் ஃபீல் குட் படமாக இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி ட்ராமாவாக இருக்கும். அப்படியே ஒரு காம்பேக்டில் கொடுத்த ஒரு அட்டகாசமான படம் சொல்லலாம். இதனோட கதையமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து மணிகண்டனும் பார்த்தீங்கன்னா அவங்க மச்சான் ரமேஷ் திலக் அவர்களும் வந்து இருப்பாங்க ஃபேமிலியில் வந்து. ரமேஷ் திலக் ஒய்ஃபை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மணிகண்டனோட அக்காவை தான் மேரேஜ் பண்ணியிருப்பார். அப்போ வந்து ஒரு வீட்டுக்கு வந்து வாட்டர் ட்ரீட்மெண்ட் இதுக்காக போவாங்க. அதாவது வந்து வாட்டர் நம்ம இது பண்ணுவோம்ல, பியூரிஃபை பண்ணுறது, அதுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பழக்கம் ஏற்பட்டு ஒரு பெண்ணை வந்து காதலிச்சு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணணும் ஏற்படும் போது பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது சிறு வயசு முதல்ல. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குரட்டை ஒன்று இருக்குது. இந்த குரட்டைனால அவர் நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டே இருப்பார். அப்படி இருக்கும்போது திருமண வாழ்க்கையானதுக்கப்புறம் வந்து அவர் அந்த குரட்டைனால அவர் வாழ்க்கை என்ன ஆச்சு, இவரோட வாழ்க்கை எப்படி போச்சுங்கிற ஒரு விஷயத்த ஒரு எமோஷனல் வித் ஃபேமிலி ட்ராமாவை வந்து அட்டகாசம் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லலாம். வந்து இதில் கண்டிப்பாக வந்து கதை திரைக்கதையை காட்டிலும் வந்து மணிகண்டனோட ஒரு கிளாஸான பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப நீட்டாகவே இருக்கும். ஏன்னா வந்து மணிகண்டன் எப்பயுமே ஒரு எமோஷனலான ஒரு ஆக்டிங் கொடுக்குற ஒரு சூப்பரான ஆளுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ரமேஷ் திலக் ஒரு பக்கம் சூப்பராக பண்ணியிருப்பாரு. அவங்க ஒய்ஃபாக வரக்கூடிய ஒருத்தவங்களும் அவங்களும் டீச்சர் நல்லா பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து மணிகண்டனோட ஒய்ஃபும் பண்ணுறவங்களும் ரொம்ப ஒரு எமோஷனலான ஒரு விஷயத்த வந்து ரொம்ப கேஷுவலாக பண்ணியிருப்பாங்க. அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த படத்தை வந்து ஒரு அட்டகாசமான ஒரு கிளாஸான ஒரு படமானு சொல்கிறத காட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு அட்டகாசமான எமோஷனல் கிளாஸான ஒரு ஃபேமிலி ட்ராமாங்கிற விஷயத்தில் வந்து இந்த படம் வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து ஹிட் ஆச்சு. நல்ல மக்கள்கிட்ட வரவேற்பு பெற்றுச்சு. இது ஃபேமிலிக்காகவும் இந்த படம் பிடிக்கும், வந்து ஒரு யங்ஸ்டருக்கும் பிடிச்சப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்கிறனால வந்து இந்த படம் ரெண்டு விதத்துலையும் இந்த படம் வந்து கவர்ந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான படம்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விக்னேஷ் ராஜா அவரோட இயக்கத்தில் வந்திருக்க படம் பார்த்தோம்னா வந்து போர் தொழில். இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிரைம் த்ரில்லர் பேசிக்ஸில் வந்த ஒரு படம் வந்து சைக்கோ கிரைம் த்ரில்லர் படம். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து திருச்சி சிட்டியில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பெண்கள் ஒரே மாதிரி பேட்டர்னில் கொலை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து சரத்குமார் அவர்கள் தலைமையில் வந்து அசோக் செல்வன் அவங்க சேர்ந்து அவரை அந்த கொலை பண்ணுறது யார், இந்த சைக்கோ கில்லருங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் இந்த கதை. இந்த கதை பார்த்தீங்கன்னா ரொம்ப விறுவிறுப்பாக போய்க்கிறது. எங்கே இந்த இடத்துல போர் அடிக்காமல் ரொம்ப வந்து அடுத்து என்ன நடக்கும் என்ன நடக்கும் ஒரு பரபரப்பான ஒரு ஆஸ்பெக்டில் கொண்டு போயிருப்பாங்க. மியூசிக்கும் இதில் வேறு மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணியிருப்பாங்க. டெக்னிக்கலாக இந்த படம் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இந்த படத்தில் வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு ஆளை வந்து நம்ம இந்த படத்தில் வந்து ஒரு ஆளை நம்ம பார்ப்போம் வந்து அந்த கொலை செய்கிற ஒரு ஆள். அதை போகிற அதுலேயும் ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்து வந்து வேற ஒரு இடத்த கொண்டு போயிருப்பாங்க. நீட்டாகவே ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த படம் கதையும் திரைக்கதையும் சரி ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஆக்டிங்கும் ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த படத்தில் வந்து சொல்ல வந்த விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காகவே ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாகவே சொல்லியிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு நல்ல படம்னு சொல்லலாம். அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு படம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கத்தில் வந்து உதயநிதி ஸ்டாலின், கீர்த்தி சுரேஷ், வடிவேலு முக்கியமான ரோலில் நடித்து வந்திருக்க படம் மாமன்னன். இந்த படம் ஒரு முக்கியமான வாரசம் தான். இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் படம் தான் வந்து இது பொலிட்டிக்கல் வித் த்ரில்லர் பேசிஸில் வந்த படம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமான ரோல்களில் வந்து வடிவேலு, உதயநிதி, கீர்த்தி சுரேஷ் அவங்க நடித்தாலும் முக்கியமாக வில்லன் ரோலில் பார்த்தீங்கன்னா பகத் பாசில் நடிச்சு சும்மா மிரட்டி விட்டுருப்பாரு. சும்மா சரியான ஒரு சம்பவம் பண்ணியிருப்பார். வந்து ஒரு கிளாஸான பெர்ஃபார்மன்ஸு, ஒரு ஒரு சுயசாதி சிந்தனை உள்ளவன், அதாவது ஒரு அரசியல்வாதி எப்படியெல்லாம் செய்வாங்கிற ஒரு விஷயத்தை, ஒரு ஜாதி வெறியும் எப்படி எப்படிலாம் பொர்ட்ரேட் பண்ணுவான் அப்படிங்கிற விஷயத்தை நீட்டாகவே ப்ரெசென்ட் பண்ணியிருப்பார். அதுமாதிரி உதயநிதியோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ஒரு ஃப்ளாட்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் அந்த கதைக்கு என்ன தேவையோ அதை சூப்பராகவே பண்ணியிருப்பார். எந்த இடத்துல என்ன செய்யணுங்கிற விஷயத்த சூப்பராகவே கொண்டு வந்திருப்பாருன்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து வடிவோட பர்ஃபார்மன்ஸ் திருக்கி விட்டுருப்பாப்புல. வடிவேலு இது வரைக்கும் நம்ம ஒரு காமெடி ஆக்டராக பார்த்துட்டு ஒரு எமோஷனலான ஒரு ரோலில் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ரோலில் பார்க்குறது நம்ம இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதை கொண்டு வந்து அது கண்முன் நிறுத்தியிருப்பார் வடிவேலும். அதை கொண்டு வந்திருக்க மிகப்பெரிய ஒரு துணையாக இருந்த மாரி செல்வராஜ் அவங்களுக்கு சொல்லலாம். ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு முக்கியமான ஒரு பொலிட்டிக்கல் படம் தான் இந்த படம் வந்து. கண்டிப்பாக வந்து இது ஒரு முக்கியமான சூப்பரான படம் கூட சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு படம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து கண்டிப்பாக வந்து 2023 கிட்டத்தட்ட ஒரு நவம்பர் கிட்ட வந்த ஒரு படம் தான் வந்து. அது என்ன படம்னு பார்த்தோம்னா வந்து சித்தாங்கிற ஒரு படம். இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து எடுத்தது வந்து பிரபாகரன் அவர்கள் தான் இயக்கியிருக்காரு. ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சித்தார்த் தான் பண்ணியிருப்பார். சித்தார்த்து தான் நடிச்சிருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிமிஷா விஜயன், அப்புறம் இன்னும் 2-3 கேரக்டர் தான் நடிச்சிருப்பாங்க. இது என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிறு பெண் குழந்தைகள் மேலே வந்து பாலியல் வன்புறவு எப்படி நடக்குது, அது வந்து எப்படி வந்து நடந்து எப்படி ஒரு விஷயத்தை வந்து போக்குதுங்கிற ஒரு விஷயத்தை வந்து நீட்டாகவே பண்ணியிருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பெண்களோட குழந்தைகளோட வாழ்க்கை எப்படி வந்து பிரதிபலிக்கிறது, அவங்களோட வாழ்க்கையில் எப்படி ஒரு பெரிய கேள்விக்குறியாகுது, இதை வந்து சமூகம் எப்படி பார்க்குது, வீட்டில் இருக்கவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், ஆண்கள் இதை எப்படி பார்க்குறாங்க ஒரு விஷயத்தையும் வந்து ரொம்ப சூப்பராகவே ஹேண்டில் பண்ணியிருப்பார். வந்து இந்த படம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப எமோஷனலாகவும் இருக்கும். ஆனால் ஒரு சில விஷயங்களை பார்க்கும்போது இது ஒரு த்ரில்லர் படமாகவும் கொஞ்சம் போன மாதிரி தெரியும். ரொம்ப சூப்பராகவே ஒரு படத்தை வந்து இந்த படத்தை கொடுத்துருப்பாரு பிரபாகரன் சொல்லலாம். ஏன்னா இவருடைய முந்தைய 2 படங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கமர்ஷியல் படமாக இருந்தாலும் இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு மெசேஜான ஒரு படமாக இருக்கணும். ஏன்னா வந்து இன்றைய சூழ்நிலையில் பெண் குழந்தைகளுக்கு அதிகமான ஒரு பாலியல் தொந்தரவு நடக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து அந்த மாதிரி ஒரு கதையமைப்பு கொண்டதுனால வந்து இந்த படம் வந்து ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு படம். இந்த படம் வந்து ஆரம்பத்தில் பெருசாக வந்து கவனிக்கப்படாமல் இருந்தாலும் அப்புறம் வந்து நிறைய பத்திரிகையாளர்கள் ஒரு சில பேர்களுடைய எழுத்து அவங்களுடைய சொல்கிற விஷயம் அப்படிங்கிறதுனால வந்து ரொம்ப மவுத் டாக்கில் இந்த படம் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு படமாக இருந்துச்சு இந்த படம் சொல்லலாம். இந்த படம் கலெக்ஷன்லையும் ஓரளவுக்கு நல்ல படமாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து ஏக்கச்சக்க படங்கள் இந்த படம் வந்தாலும் நம்ம அந்த 7 படத்தை வந்து நம்ம தேர்ந்தெடுத்தது மிக முக்கிய காரணம் இந்த கதை, திரைக்கதை, முக்கியமான விஷயங்கள் இதில் இருக்கிறதுனால தான் நம்ம சாய்ஸ் பண்ணோம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நிகழ்ச்சிகளை நம்ம வந்து பெரிய மாஸ் ஹிட்டான கமர்ஷியல் ஹிட் படங்களை பற்றியும் பார்ப்போம். இந்த மாதிரி நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.